Rahul Gandhi पागल है, Rahul Gandhi पागल है, Rahul Gandhi पागल है।
ஜெய் ஸ்ரீராம். உத்தரப்பிரதேசத்தின் முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் அவர்களுக்கு அடுத்தபடியாக எனக்கு பர்சனலா ரொம்ப பிடிச்ச ஒரு சிஎம்னா அஸ்ஸாமுடைய முதலமைச்சர் திரு ஹிமந்த பிஸ்வா சர்மா தான். அவரு தான் இப்ப நீங்க பாத்தீங்களே அந்த வீடியோல பேசினது. அவரு அங்க என்ன சொல்றாருன்னா, Rahul Gandhi ஒரு பைத்தியம், Rahul Gandhi ஒரு முட்டாள், Rahul Gandhi ஒரு தற்குறின்னு சொல்றாரு.
Rahul Gandhi पागल है और उनका बात मत करिए, जो भी मुंह में आते हैं वही बोलते हैं। अभी पाकिस्तान का साथ इंडिया का लड़ाई होगा, सेना में भी आप दस परसेंट बीस परसेंट कर लेगा। सेना वाला किसको सेना होना चाहिए? जो सबसे ताकतवर है, जो पाकिस्तान को मार सकते हैं। लेकिन Rahul Gandhi क्या बोल रहे हैं कि सेना में भी आप दस परसेंट बीस परसेंट शुरू करो। तो मैं चाहता हूं कि देश Rahul Gandhi को ऑफिशियली पागल डिक्लेयर कर दे।
ஆஹ் அதாவது Rahul Gandhiக்கு என்ன தோணுதோ அதை கொஞ்சம் கூட யோசிக்காம அப்படியே பேசிடுவாரு. இப்போ அந்த ஆளு என்ன சொல்றான், ராணுவத்துல பத்துல இருந்து இருபது சதவீதம் வரைக்கும் இடஒதுக்கீடு வேணும்னு சொல்றான். நமக்கும் பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய பன்றிகளுக்கும் சண்டை நடந்துட்டு இருக்கு. அங்க சண்டை போடுறது ராணுவம். ராணுவம்ல சேரணும்னா என்ன மாதிரியான தகுதிகள் இருக்கணும், எப்படிப்பட்ட உடம்பு அவங்க வச்சிருக்கணும், பன்றிஸ்தான் பன்றிகளை போட்டு பொழக்க வேணாமா, அந்த பன்றிஸ்தான் பன்றிகளை கொன்னு குவிக்க வேணாமா, அவங்களை குழி தோண்டி புதைக்க வேணாமா? அப்படிப்பட்ட நபர்கள் தானே நம்முடைய ராணுவத்திற்கு தேவை. ஆனா இந்த Rahul Gandhi இந்த இடத்துல இடஒதுக்கீடு வேணும்னு கேக்குறாரு பாருங்க. அதனால நான் இந்த இடத்துல என்ன சொல்ல விரும்புறேன்னா, Rahul Gandhiய இந்த நாட்டினுடைய அபிஷியல் லூசு கூமுட்டைன்னு அனௌன்ஸ் பண்ணணும். அந்த ஆளு சரியான பைத்தியக்காரன் அப்படின்ற மாதிரி தலைவர் சொல்றாரு. இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம கண்டிப்பா சொல்லி ஆகணும். இவர் இருக்கார் இல்லையா, ஹிமந்த ஜி இருக்கார் இல்லையா, இவரு ஆர் எஸ் எஸ் காரர் கிடையாது. அதே மாதிரி சின்ன வயசுல இருந்து பாஜக இருக்காரானா அதுவும் கிடையாது. மனுஷன் ஆரம்ப காலகட்டங்கள்ல காங்கிரஸ்ல இருந்தாரு, காங்கிரஸ்ல இருந்து தான் பாஜகவுக்கே வந்திருக்காரு. சோ நம்ம எல்லாரையும் விட, இந்த பாஜக ஆதரவாளர்களை விட Rahul Gandhi பத்தி இவருக்கு நல்லாவே தெரியும். சோ இவர் சொல்ற கருத்துக்கள், Rahul Gandhi குறித்து இவர் சொல்லக்கூடிய கருத்துக்களை நாம நம்பலாம். Rahul Gandhi பைத்தியம் தான், Rahul Gandhi முட்டாள் தான், Rahul Gandhi சரியான தற்குறி தான் அப்படின்ற மாதிரிலாம் இவர் சொன்னாருன்னா நீங்க யோசிக்காதீங்க. நீங்க எங்கேயும் தேடி படிச்சுலாம் பார்க்க வேணாம். இவர் சொன்னார்னா நம்பிடுங்க. இவர் சொன்னா அது உண்மையாகத்தான் இருக்கும்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஓட்சொரி ஓட்சொரி ஓட்சொரி. இப்போ இந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் நம்பி நம்முடைய Rahul Gandhi அவர்கள் அரசியல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு.
ஓட்டு திருடன்னு சொன்னா எல்லாருமே நம்பிடுவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு பாவம் மனுஷன் அந்த ஒரு விஷயத்தையே புடிச்சுக்கிட்டு தொங்கிட்டு இருக்காரு. கண்டென்ட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த நாட்டினுடைய உண்மையான ஓட்டு திருடன் யாரு, சுதந்திர இந்தியாவின் முதல் ஓட்டு திருடன் யாரு அப்படிங்கிறத பார்த்துட்டு கண்டென்ட்டுக்குள்ள போறேன். ரொம்ப எல்லாம் யோசிக்க வேணாம். சுதந்திர இந்தியாவின் முதல் ஓட்டு திருடன் வேற யாரும் கிடையாது, நேரு தான். காங்கிரஸ் கமிட்டிக்குள்ள நடந்த தேர்தல்ல நேரு தோத்து தான் போனாரு. நேருக்கு ஆதரவாக யாரும் பெருசா ஓட்டே போடல. ஆனா காந்தியினுடைய இன்ஃபுளுன்ஸால நேருவை எல்லாருமே பிரதமர் ஆக்கிட்டாங்க. இது மாதிரி தோத்து போன ஒரு நபரை தான் அவங்க எல்லாருமே பிரதமரா தேர்ந்தெடுத்தாங்க. இப்போ அவருடைய பேரன் Rahul Gandhi இருக்கார் இல்லையா, இவர் என்ன பண்றாரு, ஜெயிக்கிறதுக்கு வக்கு இல்ல, ஜெயிக்கிறதுக்கு வக்கு இல்லாம ஜெயிச்சவங்களை பார்த்து ஓட்டு திருடன் ஓட்டு திருடன் ஓட்டு திருடன்னு கத்திக்கிட்டு இருக்காரு. இந்த ஓட்டு திருட்டு விவகாரம்ல Rahul Gandhi சில குற்றச்சாட்டுகளை முன்னெடுத்து வச்சிருக்காரு. அதுல ஒரு நாலு குற்றச்சாட்டுகளை முதல்ல பாத்துடலாம். அதுக்கான செருப்படி பதிலடிகளை இந்த Rahul Gandhi வகையாராக்களுக்கு தரலாம். அடுத்த வீடியோல மற்ற குற்றச்சாட்டுகளுக்கு செருப்படி பதிலடியை கொடுத்துடலாம். Rahul Gandhi முன்னெடுத்து வைத்த முதல் குற்றச்சாட்டு, மகேவாபுரா மற்றும் ஆலந்து மட்டுமல்ல முழு மாநிலத்திலும் இந்த தேர்தலானது திருடப்பட்டிருக்கு, ஓட்டு திருடப்பட்டிருக்கு, இதே மாதிரிதான் மாநில மற்றும் தேசிய அளவுல நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. சரி, ஃபேக்ட் என்ன அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். இந்த Rahul Gandhi வாக்காளர் பட்டியல்களை காட்டி அதுல ஒரு பாட்டினுடைய பெயரை குறிப்பிட்டு அந்த பாட்டினுடைய பெயர் கிட்டத்தட்ட இருநூத்தி இருபது முறை இருக்கிறதா சொல்லியிருக்காரு. வாக்காளர் பட்டியல் நம்பர் ஆறு, அதுல இந்த பாட்டி பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். Rahul Gandhi முன்வைக்கக்கூடிய அந்த ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா, அது எந்த இடத்துல நடந்ததுன்னா அந்த தொகுதியினுடைய பெயர் என்னன்னா முலானா. இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கறேன், அந்த தொகுதியில எந்த கட்சி வின் பண்ணாங்க உங்களால கெஸ் பண்ண முடியுதா? ஆஹ் வேற யாரும் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை முன்னெடுத்து வைக்கக்கூடிய Rahul Gandhiயுடைய கட்சி தான், காங்கிரஸ் தான் அந்த இடத்துல வின்னே பண்ணாங்க. தன் கட்சிக்கான சவக்குழிய தானே தோண்டின ஒரு தலைவரை நீங்க பார்த்திருக்கீங்களா? <laughs> Rahul Gandhi அவர் தான். அவரை நல்லா பாத்துக்கோங்க. Rahul Gandhi சொல்ற விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும் பொழுது காங்கிரஸ் தான் திருட்டுத்தனம் பண்ணி இந்த ஓட்டுக்களை திருடி அந்த இடத்துல வின் பண்ற மாதிரி இருக்கு. சொல்ற விஷயங்கள், நடந்த விஷயங்கள் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது காங்கிரஸ் தான் திருட்டுத்தனம் பண்ண மாதிரி தெரியுது. ரெண்டாவது குற்றச்சாட்டு செம காமெடியான குற்றச்சாட்டு. இந்த ஆள்லாம் எப்படிதான் அரசியல்வாதின்னு சொல்லிக்கிட்டு இந்த நாட்டுல திரியிறாருன்னு சத்தியமா தெரியவே இல்லை. இப்படிப்பட்ட நபருக்கெல்லாம் யாரு ஓட்டு போட்டாங்க, ஓட்டு போட்டு இந்த நாட்டுடைய எதிர்கட்சி தலைவராக எப்படி உட்கார வச்சாங்க அப்படின்றது உண்மையாலேயே புரியல. அப்படி இந்த மனுஷன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹரியானா, சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா இந்த மாநிலங்கள்ல தேர்தல் நடந்தது. தேர்தல் நடந்ததுக்கு அப்புறமா எக்ஸிட் போல் ரிசல்ட்னு ஒண்ணு வந்திருந்தது. தேர்தலுடைய முடிவும் எக்ஸிட் போலுடைய ரிசல்ட்டும் ரெண்டுமே வேற வேற மாதிரி இருக்கு, அப்படியே தலைக்கீழ மாறிதான் தேர்தல் முடிவுகள் இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆஹா, என்ன ஒரு கூமுட்டையான தலைவர்ல.
எக்ஸிட் போல் ரிசல்ட் என்னவா வருதோ அப்படிதான் தேர்தல் முடிவும் இருக்கும்னு சொல்றாரு இல்லையா? இதுவே அடிமுட்டாள்தனமான கருத்து தான். இதுவரைக்கும் அத மாதிரிலாம் தேர்தல் முடிவுகள் வந்ததே இல்லை. எக்ஸிட் போல்னாலே கெஸ் தான். இந்த கட்சி வின் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, அந்த கட்சி வின் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவாங்களே ஒழிய அவங்க சொல்றதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரிலாம் ஒன்னும் கிடையாது. அந்த ஒரு பேசிக் நாலேஜ் கூட இல்லாத ஒரு தற்கொலையாகத்தான் Rahul Gandhi இருக்காரு. இந்த Rahul Gandhi மட்டும் கிடையாதுங்க, காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய பல தலைவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த தேர்தல் காலங்கள்ல எக்ஸிட் போல் ரிசல்ட் எல்லாம் வந்தது இல்லையா? அது குறித்தான கேள்விகளை கேட்கும் பொழுது நாங்க எக்ஸிட் போல் ரிசல்ட் எல்லாம் ஏத்துக்க மாட்டோம், ஒத்துக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அந்த முடிவுகளை இவங்க நிராகரிச்சாங்க. ஏன்னா இவங்களுக்கு நல்லாவே தெரியும் எக்ஸிட் போல் ரிசல்ட் அப்படிங்கிறது தேர்தல் முடிவு கிடையாது, அதுல சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் தேர்தல் முடிவுல வரப்போகுது அப்படின்ற மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாதுன்னு இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா இப்ப என்னடானா எக்ஸிட் போல் ரிசல்ட்டை தூக்கிட்டு வந்து சுத்தி நிக்கிறாரு. இது பாருங்க, அங்க பாருங்க, இங்க பாருங்க, தோ பாருங்க அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த தேர்தல் காலங்கள்ல எக்ஸிட் போல் ரிசல்ட் எப்படி தெரியுமா வந்தது? பாஜக தனி பெரும்பான்மை பெற்று வின் பண்ணும் அப்படின்ற மாதிரிலாம் யாரும் சொல்லவே இல்லை. பாஜகவுக்கு எதிராகத்தான் அந்த முடிவுகள் எல்லாமே வந்திருந்தது. ஆனா இந்த ரெண்டு தேர்தலிலும், இந்த ரெண்டாயிரத்தி பதினான்கு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த ரெண்டு தேர்தலிலும் தனி பெரும்பான்மை பெற்று பாஜக ஆட்சி அமைச்சாங்க. அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் இருக்கு இல்லையா, இப்ப போச்சு இந்த தேர்தல்ல பாஜக தனி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கும். இன்னும் ஒரு சில ஊடகங்கள்ல முன்னூத்தி ஐம்பது சீட்டுக்கு மேல பாஜக வின் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் எப்படி இருந்தது, என்ன மாதிரியான ரிசல்ட் கொடுத்தது? ஜார்க்கண்ட்ல தேர்தல் நடந்தது. அந்த நேரத்துல பாஜக தான் வின் பண்ணும் அப்படின்ற மாதிரி கருத்து கணிப்புகள்லாம் சொல்லிச்சு. உடனே பயந்துகிட்டு அங்க இருக்கக்கூடிய ஜே எம் எம் அப்படின்ற அந்த லோக்கல் பார்ட்டி கூட இந்த காங்கிரஸ் கூட்டணி வச்சாங்க. அவங்க முதுகுல ஏறி இவங்க சவாரி பண்ணாங்க. ஆனா தேர்தல் முடிவு எப்படி வந்தது? பாஜகவுக்கு ஆதரவாக வந்ததா? அவங்க கருத்து கணிப்புல சொன்ன மாதிரி வந்ததா? இல்ல, வரல. அந்த நேரத்துல எல்லாம் இந்த Rahul Gandhi எங்க போனாரு? ஏன் அந்த நேரத்துல அந்த கருத்து கணிப்புகளை குறித்து நம்மளுடைய Rahul Gandhi வாயை திறந்து பேசல? நாம எல்லாருமே இந்தியர்களா இருக்கக்கூடிய நாம எல்லாருமே ஒரு நல்ல ஜோக்கரை இழந்துட்டோங்க. அவர் அரசியலுக்கு வந்ததுனால ஒரு நல்ல ஜோக்கரை, ஒரு நல்ல கமெடியனை நாம இழந்துட்டோம். நீங்க மறைமுகமா Rahul Gandhi இவன் சொல்றான் அப்படின்ற மாதிரி மட்டும் நினைக்காதீங்க. நான் மறைமுகமாலாம் சொல்லல, நேரடியாவே சொல்றேன். நான் Rahul Gandhi யா தான் சொல்றேன். ஓகே, இந்த ஆளு வைத்த மூன்றாவது குற்றச்சாட்டு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வாக்கு சீட்டுகள்ல காங்கிரஸ் முன்னணியில இருந்துச்சு, ஆனா தேர்தல் முடிவுல காங்கிரஸ் தோத்து போச்சுன்னு சொல்றாரு. அதாவது இந்த போஸ்டர்ல எல்லாம் ஓட்டு போடுவாங்க இல்லையா, அவங்க வாக்கு சீட்ல தான் ஓட்டு போடுவாங்க. அந்த வாக்கு சீட்ல காங்கிரஸ் முன்னணியில இருந்தது, பட் ஃபைனல் ரிசல்ட்ல காங்கிரஸ் தோத்து போச்சுன்னு சொல்றாரு. நடுவுல கேம் ஆடி இருக்காங்க, வாக்குச்சீட்டுகளை இவங்க திருடி இருக்காங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளா இவர் முன்னெடுத்து வச்சிருக்காரு. அதை கொஞ்சம் நம்ம ஃபேக்ட் செக் பண்ணி பார்க்கலாமா? ஹரியானால வாக்கு சீட்டுல வாக்களித்த மக்கள் வாக்களித்த மக்கள் வெறும் ஜீரோ புள்ளி ஐந்து ஏழு சதவீதம் தான். அதாவது முழுசா ஒரு பர்சன்டேஜ் கூட கிடையாது. என்டையர் ஹரியானா பாப்புலேஷன்ல ஒரு பர்சன்டேஜ் கூட கிடையாது. இந்த Rahul Gandhi க்கு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி நான்கு மூன்று சதவீதம் மக்களின் கருத்தை விட ஜீரோ புள்ளி ஐந்து ஏழு சதவீத மக்களுடைய கருத்து தான் முக்கியம் போல. இதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பீகார்ல ஒரு தேர்தல் நடந்தது. அந்த நேரத்திலயும் ஒரு சில மக்கள் இந்த போஸ்டர்ல வாக்கு சீட்டுல ஓட்டுலாம் போட்டாங்க. அந்த வாக்கு சீட்டு எண்ணிக்கையின் பொழுது என்டிஏ தான் முன்னிலை இருந்தது. ஆனா ஃபைனல் ரிசல்ட்ல அங்க இருந்த மகா கத்பந்த் கூட்டணி தான் வின்னே பண்ணாங்க. இதெல்லாம் Rahul Gandhi க்கு தெரியுமா தெரியாதா, இல்ல மறந்துட்டாரா? நடந்த இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே இவர் மறந்துட்டாரா? ரைட்டு. கடைசியாக Rahul Gandhi நான்காவது குற்றச்சாட்டை பார்க்கலாம். ஹரியானாவின் முதலமைச்சர் நயாப் சிங் சைனியின் வியாவஸ்தா அறிக்கையை இவரு ஓட்சோரின்னு நினைச்சுக்கிட்டு பயங்கரமா கத்திக்கிட்டு கிடந்தாரு. லூசு மாதிரி என்னென்னத்தையோ பேசிக்கிட்டு இருந்தாரு. இதெல்லாம் எப்ப நடந்தது? போன வருஷம் போன வருஷம் அக்டோபர் மாசம் நடந்தது. இந்த நயாப் சிங் சைனி இருக்காரு இல்லையா, இவர் சொன்ன விஷயங்களை மாத்தி முன்ன பின்ன கட் பண்ணி எடிட் பண்ணி இவங்களுக்கு இஷ்டப்படி மாத்திக்கிட்டு, அதாவது இங்க இருக்கக்கூடிய இந்த திமுக காரங்க பண்ணுவாங்க இல்லையா, அது மாதிரியான ஒரு விஷயத்தை தான் அங்க Rahul Gandhi பண்ணியிருக்காரு. ஹரியானாவின் முதலமைச்சர் பிரஸ் மீட்ல சொன்ன விஷயங்களை இவங்களுக்கு ஏத்த மாதிரி எடிட் பண்ணி வச்சிருக்காங்க. போஸ்ட் போல் அலைன்ஸ் குறித்து அவர் பிரஸ் மீட்ல பேசியிருப்பாரு. அதை இவங்களுக்கு ஏத்த மாதிரி இவங்களுக்கு ஏத்த மாதிரி மிஸ்கோட் பண்றாங்க. ஆஹ் பாத்தீங்களா இவர் எப்படி எல்லாம் பேசுறாரு பாத்தீங்களா? தேர்தல் முடிவுகள் வருவதற்கு முன்னாடியே தேர்தல் ரிசல்ட் இவருக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க, இவருக்கு எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி புத்திசாலித்தனமா கேள்வி கேட்கிறேன்னு லூசு கூமுட்ட மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த தேர்தல் நேரத்துல Rahul Gandhi தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபடும் பொழுது, மக்கள் முன்னாடி பேசும் பொழுது, இந்த தேர்தலிலும் சரி, மோடி அவர்கள் போட்டி போடக்கூடிய இந்த வாரணாசி தொகுதியிலும் சரி, பாஜக தோற்க போறது உறுதி, மோடி கண்டிப்பா தோக்கதான் போறாரு, எனக்கு ஃபைனல் ரிசல்ட் எல்லாம் வந்துடுச்சு, எனக்கு நல்லா தெரியும் மோடி தோக்க போறாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் Rahul Gandhi சொல்லிட்டு இருந்தாரு. பயங்கரமா கத்திக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருந்தாரு. சோ மிஸ்டர் பப்புஜி, உங்களுக்கு எப்படி தேர்தல் முடிவுகள் வருவதற்கு முன்னாடி தேர்தலுடைய ரிசல்ட் தெரிஞ்சுது சொல்லுங்க? உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது? யார் உங்களுக்கு சொன்னா? அப்போ நீங்க அங்க ஓட்டு திருடி இருக்கீங்களா? நீங்க ஓட்டு திருடி இருக்கீங்க, அதனாலதான் உங்களுக்கு அந்த விஷயங்களா தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் உங்களுக்கு தேர்தல் முடிவுகள் வருவதற்கு முன்னாடியே ரிசல்ட் தெரிஞ்சிருக்கு. கரெக்டா? கரெக்டா? நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது, நீங்க இப்போ பேசக்கூடிய விஷயங்கள், எடுத்து காட்டக்கூடிய ஆதாரங்கள் இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது நீங்க தான் ஓட்டு திருடன் அப்படின்றது இங்க கன்ஃபார்ம் ஆகுது. கரெக்டா சொல்லுங்க? கரெக்டா? நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது அப்படிதான் தெரியுது.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.